Hi Lara.
Hi Guna, how are you?
சூப்பரா இருக்கேன். நீங்க?
I'm good Guna, I'm doing fine. என்ன பண்றீங்க?
உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஓ, இந்த ஜோக் ஏற்கனவே வந்துருச்சு குணா. சீரியஸா சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
லேடிஸ் ஃபர்ஸ்ட், நீங்க தான் சொல்லணும்.
ஓகே.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
I am viscom student. நீங்க?
நான் எம்காம் முடிச்சிருக்கேன். Now I am a film director.
Film டைரக்டரா? Super.
Script ready, producer ready. ஆனா No excitement.
What Guna?
சொல்றேன் சொல்றேன் இருங்க.
ஓகே சொல்லுங்க.
ப்ரொடியூசர் நான் எழுதின கதையை ஷார்ட் ஃபிலிமா எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஹீரோயினுக்காக அலைஞ்சிட்டு இருக்கேன்.
என்ன பார்த்தா ஹீரோயின் மாதிரி தெரியலையா?
சீரியஸாக சொல்லுங்க, are you interested in acting?
எனக்கு நடிப்புனா அவ்வளோ ஆசை குணா.
நேரில் மீட் பண்ணி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலாமா?
நேர்லையா? சரி, okay.
Okay, see you.
Okay Guna, see you then soon. I will be waiting for your call. Okay.
மைனா மாட்டிக்கிட்டா.
இதுதான் ஃப்ரேம்.
ஹீரோயின் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நாளைக்கு நேரில் மீட் பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன். Okay madam.
என்ன மச்சான், போன காரியம் என்னாச்சு? உன் Facebook ஃப்ரெண்டு நடிக்க ஒத்துக்கிட்டாளா?
தேன்மழையா பொழிஞ்சா, மின்னலா மறைஞ்சா.
ஆ அப்பா, என்னடா நான் தண்ணி அடிச்சா நீ கவிதையா பொழியிற?
எனிவே மச்சான், வெற்றி.
ஆ அப்படியா?
அப்பாடி,
ஓகே, அப்போ கொண்டாடிடுவோம். இந்தா என்ஜாய்.
போதுமடா சாமி, நீ குடிச்சி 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 நல்ல குடிமகனா இரு. வாழ்த்துக்கள், நான் வரேன்.
ம் ம் எங்கே பிடிச்சிருவானோன்னு பயந்துட்டேன். நல்ல வேலை.
நான் மாப்பிள்ள சர்ச்சுக்கெல்லாம் போகிறத விட்டு கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டிங்க.
டேய், மசூதிக்கு போனால் தொழுகை கற்றுக்கணும், சர்ச்சுக்கு போனால் கிராஸ் போட கற்றுக்கணும், கோவிலுக்கு வந்தால் குங்குமம் வைக்க கற்றுக்கணும்.
நீ சொன்னா சரிதான் மச்சான்.
சரி, நெக்ஸ்ட் என்னதான் பிளானு?
அதானே, சாமி கும்பிட்டாச்சு, இன்னும் என்ன பூஜை ஆரம்பிக்க வேண்டியதானே? வாங்க.
வாங்க.
Hi Lara.
Hi Guna, நானே உங்களை கூப்பிடணும்னு நினைச்சேன், ஆனா நீங்களே என்ன கூப்பிட்டுட்டீங்க. Very good Guna.
Thank you.
Okay Guna, உங்க ஸ்கிரிப்ட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரெண்டு மனசு சம்பந்தப்பட்ட வித்தியாசமான கதை.
Guna, I am so excited. Please சொல்லுங்க குணா.
வெயிட் பண்ணுங்க. ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, டயலாக்கோட நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது டீட்டெயிலாக சொல்றேன்.
நேர்லையா?
ஏன் வர பயமா?
இல்ல, என் மாமாவை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
சரி, யாருக்கும் தெரியாத ஒரு அமைதியான இடத்துல போய் பேசினா எப்படி இருக்கும்?
நான் வேணா ஃப்ரெண்ட்ஸோட வரேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸோட வரீங்களா?
ம்.
அப்பவும் பாத்தீங்களா தனியா வேற பயப்படுறீங்க.
பயமா? எதுக்கு பயம்? We just friends தானே? ம்.
Yeah, of course, we are just friends. சரி, உங்க விருப்பம், ஃப்ரெண்ட்ஸோடவே வாங்க.
இல்ல, நான் தனியாவே வரேன்.
Oh, that's my Lara, that's my heroine.
எங்க இருக்கீங்க குணா? ஷாப்பிங் மால் வர சொன்னீங்க, காஃபி டேக்கு வர சொன்னீங்க. இப்ப நான் லேக் கிட்ட வந்திருக்கேன். இங்க யாருமே இல்ல, ரொம்ப லோன்லியா இருக்கேன். எங்க இருக்கீங்க குணா? சொல்லுங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு?
இனிமே தான்.
Come on, be serious Guna.
Don't want be serious Lara.
இப்ப வரீங்களா இல்லையா?
நீங்க சொல்லுங்க, நான் வரணுமா வேணாமா?
ஐயோ Guna, this is too much.
<laughs>
பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. இப்ப நான் உங்களை என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது.
தெரியாததை செய்ய எதுக்கு ஆசைப்படுறீங்க?
Oh my God, I hate this.
I like this. Lara, கொஞ்சம் திரும்பி பாருங்க. <laughs> உங்களை காக்க வச்சதுக்கு extremely sorry. Thank you for your patience.
என்ன சீரியஸ் ஆகி பார்க்கறதுல அப்படி என்ன ஒரு சந்தோஷம்?
லாரா, உன்னை காக்க வச்சதுக்கு, உன்னை ரசிக்க வச்சதுக்கு, உன்னை கோவப்பட வச்சதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. நேரம் வரும்போது அதை கண்டிப்பா சொல்றேன். By the way, I am Guna. I am extremely sorry. Be cool baby, because you are my heroine. <laughs> Come on, நடந்துக்கிட்டே பேசுவோம்.
I think நானும் கொஞ்சம் அதிகமா பேசிட்டேன்.
No problem. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் மீட்ன்ற த்ரில்லிங் இல்லாம பேசிக்கிட்டே இருக்கோம்.
என்ன நமக்குள்ள என்ன த்ரில்லிங் குணா? புரியுற மாதிரி சொல்லுங்க.
Lara, first time we are meeting. இப்பதான் முத முதல்ல நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்றோம். நோ எக்ஸைட்மெண்ட், நோ த்ரில்லிங். ரொம்ப பழகுன ஆள் மாதிரி சண்டை போட்டோம்.
நானே சொல்லணும்னு நினைச்சேன், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நாள் சந்திச்ச மாதிரி இருக்கு. I am feeling so happy.
Yeah, first time இந்த குணாவை பார்க்குறீங்க. Any comments?
Good looking.
Oh, thanks. <laughs> Okay, go ahead.
நான் இன்னும் சொல்லி முடிக்கல. Villain face.
Oh,
சினிமால ட்ரை பண்ணா மேபி நீங்க அடுத்த ரகுவரனா ஆகலாம்.
நல்ல வேளை ரகுவரன் போய் சேர்ந்துட்டாரு.
What you say?
Nothing, I am not interested in acting Lara. You know why?
Okay.
எனக்கு ஒரு I want to become a director. நல்ல ஒரு இயக்குனராக ஆகணும். அதுதான் என்னோட ஆசை, என்னுடைய கனவு. அதுக்காக தான் I am still struggling.
Good. Okay, good Guna. சரி, உங்க ஷார்ட் ஃபிலிம் ஸ்கிரிப்ட் பத்தி ஒண்ணுமே பேசலையே, சொல்லுங்க ஏதாவது அத பத்தி.
இப்போ சொன்னால் சர்ப்ரைஸ் போயிடும்.
ஓகே.
ஃபுல் போர்ஷனை முடிச்சுட்டு I will let you know.
Okay Guna.
<laughs>
Oh my God, time ஆயிடுச்சு Guna.
What happen?
எனக்கு கொஞ்சம் ட்ரா பண்றீங்களா please?
Okay, it's my pleasure.
செம்ம மூட்ல இருக்கான். என்னடா இவ்வளோ சந்தோஷமா வர, என்னன்னு சொல்லு.
மச்சான் மீட் பண்ணிட்டேன் மச்சான்.
உன் ஆளை பார்த்துட்டியா?
ஆமா, சூப்பரா இருக்கா மச்சான்.
உண்மையாவா?
ஆமா, என் பர்சனாலிட்டி அந்த மாதிரி.
என்னடா சொல்ற? அப்ப பார்ட்டி வையே, ஓப்பன் the பாட்டில்.
வச்சுட்டா போச்சு, அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரா? வா மச்சான்.
இப்போ கிளம்பு கிளம்பு கிளம்பு, கடை திறந்து அரை மணி நேரம் ஆயிருக்கும். வா வா, come on come on.
Come on come on come on. Good morning madam.
வாங்க குணா, எப்படி இருக்கீங்க?
ஃபைன், நல்லா இருக்கேன் மேடம்.
உக்காருங்க.
ஆ இருக்கட்டும் மேடம்.
ஏதாவது சாப்பிட்றீங்களா?
No thanks madam, just glass of water.
Hey Lakshmi, दो ग्लास पानी लेके आओ।
Thank you
தேங்க்யூமா.
madam. இவங்க தான் நம்ம படத்தோடைய heroine.
Ah, I'm Anu.
Hello, I am Lara.
Nice to meet you. Honey, இவர் நம்ம படத்தோட writer, director.
Pleased to meet you.
She is Lara.
Hello sir.
என்ன குணா இப்படி பார்க்குறீங்கோ? அவர் அதிகமாக பேச மாட்டார். Only body language and only performance.
என்ன சொல்கிறீங்க மேடம், புரியல.
அது ஒரு பெரிய கதை குணா. ப்ரொடியூசர் நீலகாந்தன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் மேடம், பெரிய ப்ரொடியூசர்.
ஆ, அவர் தான் இவர்.
Oh,
இவருக்கு ஒரு கதை சொல்ல ஓகே பண்ணி படம் முடிஞ்சு ஃபைனான்ஸ் வாங்கி ரிலீஸும் பண்ணியாச்சு. ஆனால் அந்த படம் ஹெவி லாஸ். பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் டிப்ரெஷனில் போயிட்டு மைண்ட் மாறிடுச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல், மெடிசன், கவுன்சிலிங் பண்ணிட்டு அழிஞ்சிட்டு இருக்கேன் நான். பட் இப்போ நான் is getting all right.
I am very sorry to hear this madam.
அவரோட ஆசையை நிறைவேற்றுறதா இந்த ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் நான். சரி, என்னோட சோத கதை சொல்லிட்டு உன்னோட டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம்.
இவங்க பேர் என்ன சொன்னீங்க?
Lara ma'am.
ஓ, கார்ஜியஸாக இருக்கேம்மா. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணு, நல்லா ஃப்யூச்சர் இருக்கு உனக்கு.
Thank you ma'am.
நீங்கள் ரெண்டு பேரும் Facebook ஃப்ரெண்ட்ஸாமே.
ஆமாம் மேடம்.
ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு நல்லா நீடிக்கணும். Anyway, good luck and all the best.
Thank you ma'am.
Honey.
Thank you madam.
போயிட்டு வரோம் சார்.
Bye. வா போலாம்.
ஓகே. அவங்கள நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு குணா.
யார மேடமா?
ஆமா குணா, உங்க ப்ரொடியூசர் சச் அ கிரேட் உமன்ல. எவ்வளோ பெரிய வலிய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே சந்தோஷமா இருக்காங்கல்ல, அதை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏய், நீ ரொம்ப அழகா இருக்க.
ஆனால் சினிமாவில் ஜெயிச்சவங்க தோத்தவங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம், அப்படியா?
ஆஹா, ஐயோ சரியா மாட்டிக்கிட்டேனே. வா வா,
குணா, குணா
ஏ குணா,
எஸ்கேப்.
என்னாச்சு குணா?
குணா,
ஓடி வா ஓடி வா, திரும்ப பார்க்காத திரும்ப பார்க்காத.
குணா, அவளை பார்த்து எதுக்கு பயந்து ஓடுறீங்க?
யார் மூஞ்சில முழிக்கவே கூடாதுன்னு நினச்சனோ அவளை இன்னைக்கு பார்த்துட்டேனே.
நீங்க செய்யறது உங்களுக்கே சரியா இருக்கா குணா? எனக்கு பிடிக்கலன்னா என் முகத்தை பார்த்து சொல்ல வேண்டியது தானே? என்னை இப்படி ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டீங்களே. I really hate you Guna.
Sorry Kajal.
உங்க சாரியை தூக்கி குப்பையில போடுங்க Guna.
What is this Guna? என்ன நடக்குதுங்க?
ஓ, இவ தான் உன் புது ஆளா? ஆமா, அப்படி என்கிட்ட இல்லாத அழகு அவகிட்ட என்ன இருக்கு?
என்ன குணா இது? What is this?
இங்க பாரு, இரு இரு, இங்க பாருங்க காஜல், உங்களை எனக்கு பிடிக்கவே இல்லை.
What the hell is going on here?
போதுமா? ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, வேணாம்.
எனக்கும் உங்க ஆட்டிடியூட் பிடிக்கல. இவன் நம்பாத, இவன் பெரிய ஃப்ராடு.
ஏ ஏய்
மூஞ்சா பாரு, பூ. இவனை தேடி போனதுக்கு என்ன செருப்பால் அடிக்கணும்.
ஏய் சீ போடி, நீ வா சொல்றேன்.
என்ன குணா இது?
ஏய் லாரா, நான் சொல்றத கேளுமா. லாரா ப்ளீஸ்,
ரொம்ப அசிங்கமா இருக்கு குணா.
லாரா நான்
பாவம் அந்த பொண்ணு எவ்வளவு வேதனைப்படுது.
சொல்றத கேளுமா.
அவளை ஆசை காட்டி இவ்ளோ மோசம் பண்ணிருக்கீங்களே குணா. இந்த மாதிரி எத்தனை பேரை நீங்க ஏமாத்திருப்பீங்க. உங்களை ரொம்ப நம்புன.
ஐயோ
நல்ல வேளை இப்பவாது தெரிஞ்சு போச்சு. ஓ thank God.
Laura please, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
என்னத்த கேக்குறது குணா? அதான் உங்க யோகியதை எல்லாத்தையுமே பாத்துட்டேனே.
ஓ பேசி முடிச்சிட்டியா? ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளு. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு? ராஜாடா.
ம். ஆ, என்ன இது ரொம்ப சீனா போயிட்டு இருக்கானே. சரி, எங்கே போனாலும் இங்கே வந்து தானே ஆகணும்.
ஹாய் மேம், உங்க Facebook ஃப்ரெண்ட் குணா வந்திருக்கேன்.
ம்
கொஞ்சம் திரும்பி பாருங்க மேடம். உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உங்களை நான் ஷார்ட்டாக காஜல் கூப்பிடலாமா?
ம்
எப்படி நான் ரெக்வஸ்ட் கொடுத்த உடனே உடனே நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க. அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு madam. I am feeling so happy. Kajal, என் குறும்படத்துக்கு ஏற்ற ஒரு கரும்பு பொண்ணாக இருப்பீங்க. மேம் மேம் ப்ளீஸ் ஒரு selfie ma'am. Ma'am please please.
ம் okay, I love to take it.
ஆஹா, சரியா மாட்டீங்கன்னு மச்சான்.
ம் ஹாய்.
நீங்க தான் அந்த காஜல் அகர்வாலா?
நான் தான் அந்த காஜல், காஜல் அகர்வால்.
இருங்க மேம் ஒரு நிமிஷம்.
என்ன மச்சான், போய் வாழ பாத்துட்டியா?
என்ன மச்சான்? பார்த்துட்டேன்டா.
என்ன சொக்குதா?
இங்கே சுச்சுவேஷன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு மச்சான்.
என்னடா பேச முடியாம தடுமாறுற?
அதாவது சுச்சுவேஷன்ஸ் மாற்ற வேண்டியதாக இருக்கு மச்சான்.
அப்ப மாத்த வேண்டியது தானே?
கொஞ்சம் அங்கே பாருங்க.
ஐ குணா, குணா.
எஸ்கேப் மச்சான், எஸ் ஆயிடுறா. இதுதான் நடந்துச்சு. அவ மனசுல பெரிய காஜல் அகர்வால்னு நினைப்பு.
ஐயோ பாத்தீங்களா, நான் சொல்ல வந்தது சுத்தமா மறந்தே போயிட்டேன்.
என்னாச்சு, என்ன விஷயம்?
எங்களோட காலேஜ் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடக்க போகுது. அதுல டான்ஸ் காம்படிஷனும் இருக்கு. நான் அதுல ஃபோக் டான்ஸ் பார்ட்டிசிபேட் பண்றேன்.
ஓகே
நீங்க கொஞ்சம் எனக்கு கோரியோக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஓகே. ஓஎஸ், நாளைக்கு ரெடியா?
ஆமா. எத்தனை மணிக்கு?
ஒரு 9 மணிக்கு ரெடியா இரு. I will bring the master.
Okay Guna, பண்ணலாம்.
சூப்பராக கொரியோகிராஃப் பண்ணுவார். Come on, let's go.
Fine, okay, thank you Guna.
Okay.